அதுக்காக நீங்கள் வந்து ஐயனுக்கே படையவே அனுப்பலேன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு பெரும் கூட்டத்தை வந்து அனுப்புனதா அவங்க நம்புகிறாங்க, சொல்கிறாங்க, தரவுகள்லாம் காமிக்கிறாங்களே.
INA ஆரம்பிக்கப்பட்டது நல்ல உறவுகள், மறவர் சங்க தலைவர்கள். ஒரு பொய்யை மறுபடியும் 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 வந்து கட்டமைக்கக்கூடாது. அது வந்து இன்றைக்கி இருக்க வலைதளங்கள், இன்றைக்கி இருக்க அறிவியல் தளத்துக்கு பொருந்தாது. புரிஞ்சிட்டிங்களா? இது எதனால் வந்து இமானுவேல் சேகரனை பேசுகிறதுனால தான் இத்தனை கேள்விகள் எழுந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கணும். 1939ஆம் ஆண்டு INA ஆரம்பிக்கப்படுது. நல்லா புரிஞ்சுக்கணும். 1945ஆம் ஆண்டு ஒன்று சுபாஷ் சந்திரபோஸ் நேதாஜி அவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம், இல்லை தலைமறைவாக இருக்கலாம், இல்லை காணவில்லை, இது போன்ற செய்திகள் இருக்கு. அப்போ 1939க்கும் 1945 அந்த இடைப்பட்ட அந்த இராணுவ கட்டமைப்பு INA உருவாக்கும் பொழுது INA உருவாக்கும் பொழுது முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர், நல்லா புரிஞ்சுக்கணும், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக 1945 வரை இருந்த ஐயா முத்துராமலிங்க தேவர் எப்படி வந்து நேதாஜி படைக்கு இராணுவத்தை அனுப்பியிருக்க முடியும்? தரவுகள் இருந்து பேசுங்க, சொல்லுங்க.
உங்கள்கிட்ட தரவு இருக்கா? நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் தரவு.
தரவுகள் இருக்கு, தரவுகளோட தான் நாங்கள் பேசுவோம், எங்கே பேசுனாலும்.
ம் ம்
புரிஞ்சுட்டீங்களா?
ம்
அதே நேரத்தில் INA எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்
புரிஞ்சுட்டீங்களா? அப்போ சிங்கம்புணரி பா சிங்காரம் அவர்களால் எழுதிய ஒரு நூல், அந்த நூல் 2 நூல்கள் இருக்கு. ஒன்று கடலுக்கு அப்பால், புயலில் ஒரு தோணி. இந்த 2 நூல்கள்லையும் வந்து இங்கே உள்ள தமிழர்கள், இங்கே தாய் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் வந்து மலேசியா, சிங்கப்பூர், பர்மாவுக்கு வந்து வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு என்ன வேலைக்கு போயிருக்காங்கன்னா, விவசாய வேலை, கல் பதனி எடுத்து கருப்பட்டி காய்ச்சுற வேலை, அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மரக்கட்டைகளை வந்து அறுத்து, மரங்களை அறுத்து அதை வந்து தொழிலாக கொண்டு, அப்புறம் இதெல்லாம் போட்டு வட்டி கடைகளுக்கு வேலை, காய்கறி கடை, இப்படி வணிகத்திற்கு பல வேலைகளுக்கு இங்கேருந்து தமிழர்கள் போகிறாங்க. புரிஞ்சுட்டிங்களா? அப்போ அங்கே வந்து INA வந்து ஆரம்பிக்கும் பொழுது இந்த காட்டு வேலை, விவசாய பணிகள், இந்த வட்டி கடை வேலை, பனைமரத் தொழில், இதற்கெல்லாம் போனாங்க பார்த்தீங்களா? இதில் போன சமூகங்கள் யார் யாருன்னு பார்த்துக்கணும். மறவர், கள்ளர், குடும்பர், முதலியார், பிள்ளைமார், முத்தரையர், பறையர், இப்படி எல்லா தமிழ் குடிகளும் அந்த இடத்துல வணிகத்தை நோக்கி அங்கே வந்து வேலை செய்யும் பொழுது, இந்த INA ஆரம்பிக்கும் பொழுது இதே சமூகங்கள் இங்கே 15 ரூபா கொடுக்கப்படுது, INAல வந்து 25 ரூபா கொடுக்கப்படுது. நல்லா புரிஞ்சுக்கட்டும்.
சம்பளம்.
சம்பளம் 25 ரூபா, கையில் ஒரு துப்பாக்கி, ஒரு மதிப்பான வேலை, அரசு வேலை மாதிரி. அப்போ இதே மக்கள் அப்படியே அங்கே போய் INAல போய் சேர்றாங்க. INAல மறவர் இருக்கிறாங்க, கள்ளர் இருக்காங்க, முதலியார் இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க, முத்தரையர் இருக்காங்க, நாடார் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க, குடும்பம் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற தமிழ் சமூகம் அப்படியே அங்கே இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ அந்த 15 ரூபா சம்பளம் 25 ரூபான்னு போகும்பொழுதே அங்கே வந்து INAல போய் சேர்றாங்க. புரிஞ்சுட்டீங்களா? இது ஒரு 6 ஆண்டு காலம்தான். 6 ஆண்டு காலத்திற்கு மேலாக வந்து
இல்லை, நீங்கள் ஒரு தேசிய அமைப்பை போய் நீ வந்து சம்பளத்துக்காக போனாங்கன்னு சொல்கிறது எப்படி நியாயமா?
சிங்காரம் அவருடைய நூலால் எழுதப்பட்டு INA வீரர்களிடமிருந்து நேரடியாக கலந்தாய்வு செய்து எழுதப்பட்ட நூல் இது.
ம்
உண்மையா பொய்யாங்கிறது வந்து இரண்டாவது பக்கமாக இருக்கட்டும்.
ம்
ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து தமிழகத்திலிருந்து ஒருத்தர் கூட அனுப்பலை அப்படிங்கிற ஒரு செய்தி அவர் அன்றைய 1939 1945 வரை காங்கிரஸ் கட்சியில் இருந்தவர் எப்படி INAவுக்கு அனுப்பியிருக்க முடியும்? அதுலேயும் சிறையில் இருந்தார் என்று இருக்கிறது. இன்னொரு செய்தி, இவர் சட்டமன்றத்திற்கே போகலை அப்படின்னு அது வேற வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. புரிஞ்சுட்டீங்களா? 45 46க்கு மேலதே இவர் வந்து ஃபார்வர்டு பிளாக் கட்சியில் வந்து சேர்றாரு, அவர் வந்து அமைப்புகளை உருவாக்குறாருங்கிற ஒரு செய்திகள் இருக்குது. அப்போ ஒருத்தர் எப்படி ரெண்டு கட்சியில் இருந்திருக்க முடியும்? அப்போ ஒருத்தர் எப்படி ரெண்டு கட்சியில் இருந்திருக்க முடியும்? தமிழ் கூர்ந்த நல்லுலகம் நீங்கள் தாங்க வந்து பதில் சொல்லணும், நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
ஏங்க, அதுக்கு முன்னாடியே ஃபார்வர்ட் பிளாக் உருவாயிருச்சு இல்லைங்க ஐயனே.
அதுக்கு முன்னாடி ஃபார்வர்டு பிளாக் உருவாயிருச்சு 39ல.
ம் ம்
இன்னொரு விஷயம் கேட்டுக்குங்க, INA உருவாக்கப்பட்டுச்சு, அதுல மாற்று கருத்து அல்ல.
ஆ
INAல மறவர் இருந்தாங்க, கள்ளர் இருந்தாங்க, அதுல மாற்று கருத்து இல்ல.
ம்
நாடார் இருந்தாங்க, பள்ளர் இருந்தாங்க, முத்தரையர் இருந்தாங்க, எல்லா சமூகமும் இருந்துச்சு.
ம் இவர் ஃபார்வர்ட் பிளாக் 45க்கு பிறகு தான் போய் சேர்றான்னு சொல்கிறீங்க.
இங்க 45க்கு பிறகு 45 வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் பார்ட்டியில.
எதில்? ம்
சட்டமன்ற உறுப்பினருங்க.